இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஆகஸ்ட் 23ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 7ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய அற்புதமான நாள். மன நிம்மதிக்காக நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவீங்க. ரொம்ப சுவாரஸ்யமா சந்தோஷமா இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. ரொம்ப முக்கியமா நல்ல தான தர்மங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாள். மன நிம்மதி நிறைய இருக்கும். பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம் சார்ந்த பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமுஷ்ணம் பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்தது எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான நாள். ஆடிட்டர்ஸ்க்கு நல்லா இருக்கும், பேச்சாளர்களுக்கு நல்லா இருக்கும், வழக்காளர்களுக்கு நல்லா இருக்கும். இந்த நாள் முழுக்க முழுக்க நீங்க பார்க்கக்கூடிய நண்பர்கள் எல்லாமே ரொம்ப இளம் வயதினராக இருப்பாங்க. அறிவுன்னா அறிவு, பயங்கர புத்திசாலித்தனமா இருப்பாங்க. மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் எது தொட்டாலும் நெகட்டிவ்லையுமே ஒரு லாபம் கொடுக்கக்கூடிய நாள். அதுவும் இந்த நாள் பெண்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. நல்லா கக்க பக்கன்னு சிரிச்சு சந்தோஷப்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். வேலைகள்ல மாற்றங்கள் கொடுக்கும். சில பேர் தொழிலுக்காக பயணங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாள். டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். என்ன நீங்க நினைச்சாலும் அது கண்டிப்பாக வெற்றி அடையக்கூடிய பொன்னான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொலைதூர பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நாள். இன்ஃபேக்ட் இந்த நாள் தாயாருடைய ரொம்ப பெரிய ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். அதனால் நீங்க என்ன பண்ணாலும் பெரிய ஏற்றம் உண்டு, சக்சஸ் உண்டு. பொதுவாகவே இந்த நாள்ல உங்களுடைய லைஃப்ல நல்ல விஷயங்களுக்காக பிரயாணம் பண்ணுவீங்க, தான தர்மங்கள் பண்ணுவீங்க, குழந்தைகளுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல சந்திரன் ராகு இருக்கு. உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஃபுட் பாய்சனிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சாப்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி வாட்டர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். இந்த மாதிரி நாட்கள்ல கரெக்டா நம்முடைய ஃபுட்டு நம்ம கேரி பண்ணணும், நம்ம வாட்டர் பாட்டில் நம்ம எடுத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வெந்நீர் சாப்பிட்றது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் புதனுடைய நட்சத்திர சாரத்துல செல்கிறார். அதனால இந்த நாள் வந்து வியாபாரத்துல ஸ்டேஷனரி வியாபாரம் பண்றவங்க, டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் நடத்தக்கூடிய நபர்களுக்கு, எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்றவங்களுக்கு, இம்போர்ட் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்றவங்களுக்கு அற்புதமா இருக்கும். இந்த நாள்ல பொதுவாகவே நிறைய புது புது கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. மன நிம்மதி அதிகமாக இருக்கும். இந்த நாள் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமாகவும் நிறைய சந்தோஷத்தை நீங்க பார்க்குற மாதிரியும் இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, உணவுத் துறைகள்ல பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு, ஹோட்டல் துறைகள்ல பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். நினைத்த காரியங்கள் கைகூடும். வெற்றி ஸ்தானம்ங்கிறது அதிகரிக்கும். என்னன்னா யாருக்கும் எந்த ஒரு விஷயமே வந்து புண்படாம ஜெயிப்பீங்க. இதுக்காக தான் இதுதான் விஷயம், இப்படிதான் நடக்குங்கிற மாதிரி இல்லாம எந்த விஷயத்துக்காக கூட நீங்க ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆடல் பாடல் கச்சேரி, மேடை பேச்சுகள், மேடைகள்ல மரியாதைகள், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய பேர் பூஜைகள், புனஸ்காரங்கள், ஹோமங்கள், கோவில்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தர்ப்பிக்கக்கூடிய, தரிசனம் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு இன்றைய நாள் குழந்தை பிறந்தனா ரெட்டை குழந்தையா பிறக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு ப்ரொடக்ஷன் லைன்ல இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். வெளியூர் வெளிநாடுகள்ல செட்டில் ஆயிருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எல்லாத்துலயுமே பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்க என்ன நினைச்சாலும் அதுல ஏற்றத்தை கொடுக்கும். இது சரியில்லை, இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. மிகப்பெரிய வெற்றியை இன்றைய நாள் நீங்க பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. எல்லாத்துலயுமே பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். முருகப்பெருமான மனசார சந்தோஷமா வணங்குங்க. பெண்களுக்கு எல்லா விதமான துக்கங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய நாள். ஆண்களுக்கு பண கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். ராசியான் பிரவுன் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் மாற்றம், இடமாற்றம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். திடீர் பிரயாணங்கள் இருக்கும். அது சில பேர் பஸ் பிரயாணம், ட்ரெயின் பிரயாணம் இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க. நட்பு வட்டாரங்களை சந்தித்து வரக்கூடிய அற்புதமான நாள். நினைத்தது எல்லாமே கைகூடக்கூடிய யோகமான நாளாக இருக்க வரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தனதான்யாதிபதினு சொல்லக்கூடிய குரு அவருடைய நட்சத்திரத்துல சனி சஞ்சாரம் செய்கிறார். அதிலும் பார்க்கும்பொழுது புதனுடைய நட்சத்திர சாரத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். சிறு குரு வியாபாரிகளுக்கு நல்லா இருக்கும். பேச்சு திறமை அபாரமா இருக்கும். நினைச்சது கைகூடக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பணத்துக்கு பஞ்சமே கிடையாது. அருமையாக புத்திசாலித்தனமா பேசி பல காரியங்களை முடிப்பீங்க. வரவேண்டிய பாக்கிகள் எல்லாமே வசூலாகக்கூடிய அற்புதமான நாள். பேசிக்கலா பெண்கள் முகத்துல ஒரு லட்சணத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமா சத்யநாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதுவும் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா குரு அப்படிங்கக்கூடிய இடத்த, குருவுக்கு அதிபதி தான் உங்க இடம். அதாவது மீனம் சொன்னாவே அந்த வீட்டுக்கு அதிபதி குரு. காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு. அதுல புதனுடைய நட்சத்திர சாரத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். நிறைய பேர் வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட பிரயாணம், உடம்பு பாதிப்புகள் இருந்தால் அது சரியா போயிடும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா கண்டிப்பா பண்ணுங்க. நல்ல அலைச்சல் இருந்தாலும் அதுக்கேற்ற ஒரு பெனிஃபிட் கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர் என்னன்னா தூக்கம்ங்கிறது கண்டிப்பா தேவைப்படுது. உடம்பு ஸ்டார்விங்னு சொல்லுவோம்ல, இந்த மாதிரி ரொம்ப அசதியா இருக்கு அப்படின்னு அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய நாள். ஆனா பெரிய சக்சஸ் இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான பச்சை நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.